எவ்வளோ? எவ்வளோடா?
தேங்காய் தட்டு வாங்கி அங்கேயே வந்துருக்கோம்.
தேங்காய் தட்டு போயிட்டு வந்தியா?
வர, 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 அப்படியே போட்டு அப்படியே, அப்படியே. ஏய், கீழே உட்காந்துடா.
கணேசன், கொஞ்சம் பின்னாடி வாங்க.
Sir, doctor sir, sir, doctor sir, please.
Mobile, mobile, mobile.
எல்லாம் கொஞ்சம் மொபைல் பண்ணி வாங்க, கொஞ்சம் மொபைல் பண்ணி வாங்க. ஆ, எடுத்துக்கணும், எடுத்துக்கணும், எடுத்துக்கணும். வண்டி வருது.
Honorable Lieutenant Governor Thiru K. Kailashnathan, although he could not, brothers and sisters. It's really my pleasure and privilege to be here with you today. We have seen the Honorable Chief Minister of Pondicherry, Thiru N. Rangaswamy ji, Honorable Speaker of the Assembly, Jayant Kumar Rai ji, the Registrar of Cooperative Societies, Dairy Development Officer, all the other district, Thiru A.K. Sai Shravan Kumar ji, Honorable Chief Secretary of Government of
இந்த மாதிரி நிறைய கொடுக்குறோம். அப்போ நம்முடைய தேவைக்கேற்ப உற்பத்தியை நாம் புதுச்சேரியில் கொண்டு வர வேண்டும். இதில் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். முதல்ல வாங்கி இங்கே பதப்படுத்தி பாலை கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அது நமக்கு அதிக லாபம் இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். அப்போ பால் உற்பத்தியை பெருக்குவதில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அப்படி கவனம் செலுத்தினால் நமக்கு தேவையான பால் உற்பத்தியை நாம் இங்கே புதுச்சேரியில் கொண்டு வர முடியும். அதற்கு இளைஞர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். மாடு வச்சு வளர்க்கறது அவ்வளோ சுலபம் இல்லை, சிரமம் தான். சிரமப்பட்டால் தானே அது கண்டிப்பாக நல்ல உழைப்பு இருந்தால் தான் லாபம் கிடைக்க முடியும். அப்போ சிரமம் தான். ஆனால் இருந்தாலும் நமக்கு படித்து விட்டு நம்ம சும்மா இருக்கிறோம், அப்படி சும்மான்னு சொல்கிற வார்த்தை இருக்கக்கூடாது. எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அது இது மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி கறவை மாடு வைத்து அதை பால் பண்ணை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கொண்டு வரலாம். நிறைய இடத்துல பார்க்கலாம், தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல பார்க்கலாம், சின்ன சின்ன வச்சுருப்பாங்க. இப்போ நகரப்பகுதியில் வரும்போது அது மாதிரி ஒரு 10 மாடு 20 மாடு இது மாதிரி வாங்கி கறவை வளர்க்கும் போது பால் உற்பத்தி பெருகும், நம்முடைய வருமானமும் பெருக்கிக் கொள்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால் இதில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய பாலை பொறுத்தவரை இப்போ நம்முடைய குஜராத் மாநில ஆனந்த் நிறுவனத்தின் பாரதி தலைவர் ஒத்துழைப்போடு நமக்கு ஐஸ்கிரீம் பிளான்ட் போடுறோம், ஒரு 34 கோடி ரூபா அளவில் போடுறோம். இதில் நம்முடைய அரசுடைய நம்முடைய கடன், நீண்ட கால கடன் இது இருக்கு. ஆனால் அவங்க கேட்குற அளவுக்கு நம்ம உற்பத்தி செய்து கொடுக்குறோமா? இப்போ உற்பத்தி செய்து கொடுக்குறோமா? அதை நீங்கள் பார்க்கணும். நான் கூட ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கேள்விப்பட்டேன். இன்றைக்கி நம்ம அவங்களாம் கேட்கறத கொடுக்க முடியல, அவங்க வேறு எங்கேயாவது இப்போ இந்த பிளான் வேறு ஏதாவது மாற்றி கொடுத்துருவாங்களோ அப்படின்னு ஒரு அச்சம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது 7000 இது நம்ம கேட்குறாங்கன்னு சொன்னால் நம்ம 2000 3000 செய்கிறோம். அவனுடைய உற்பத்தி இது அளவு ஒரு உற்பத்தி செய்ய முடிய நிலையில் இருந்தால் கூட நம்முடைய ஊழியருடைய ஒத்துழைப்போடு அதனை சரியாக நம்ம கொடுக்கறது இல்லை. நைட் ஷிஃப்ட் போட்டு கொடுத்தா கொடுக்கலான்றாங்க, இன்னும் கூட வேலை செஞ்சால் கொடுக்கலான்றாங்க. ஆனால் இல்லை, நீங்கள் லாபம் அதிகமாக இல்லாமல் லாபமே இல்லாமல் போயிட்டு இருந்தால் கூட்டுறவு சிலதெல்லாம் அழிவதற்கு காரணம், லாபம் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் இது மாதிரி நம்ம லாபத்தை ஈட்டுவதற்கு ஒரு முயற்சி சிலர் எப்படி அரசாங்கத்தை எதிர்பார்க்கறது, அரசாங்கம் மானியம் கொடுக்குமா பணம் கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கறது. அது இல்லாமல் நாம் லாபம் ஈட்ட வேண்டும், நம்முடைய நிறுவனம் லாபத்தில் இயங்க வேண்டும் என்பதை நீங்கள் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது முக்கியமாக இங்கே பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு அது இருக்க வேணும். பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு இருக்க வேண்டும். பாதி பேர் வேலை செய்து பாதி பேர் வேலை செய்யறது இல்லை, அவனை மாதிரி இருக்கக்கூடாது. நான் கேள்விப்படுறது தான். நான் இன்னும் உள்ளே வரல. நான் சரியா, நான் இப்போ இந்த வெளியில இருந்து கேள்விப்படுறேன், பாதி பேர் வேலை செய்யறது இல்லை, பாதி பேர் தான் இருக்காங்க, பாதி பேர் எங்கே இருக்காங்கன்னு தெரியலலாம் சொல்கிறாங்க. அது ஊழியருக்குள்ளே சொல்கிறாங்க, பாதி பேர் எங்கே இருக்காங்க தெரியலன்றாங்க. அப்படின்னு எப்படி லாபம் கிடைக்கும் உங்களுக்கு? எப்படி உற்பத்தி பெருக்க முடியும்? உற்பத்தி பெருக்கி நீங்கள் ஐஸ்கிரீம் அவங்களுக்கு கொடுத்தா தான் உங்களுக்கு மறுபடியும் ஆர்டர் கொடுப்பாங்க. இல்லை என்ன பண்ணுவாங்க? வேற யாரும் மாற்றி கொடுப்பாங்க. எத்தனை பேர் இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு போகும்போது அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு எத்தனை நிறுவனங்கள் மூடப்பட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க, நல்லா பாருங்க. எத்தனை நம்முடைய அதாவது ரொம்ப நல்லா இயங்கி வந்தது எல்லா நிறுவனமும் ரொம்ப நல்லா இயங்கி வந்தது. கூட்டுறவு நிறுவனம் சரி, மற்ற காஸ்கோ பேக்கெட் நிறுவனம் ரொம்ப நல்லா இயங்கி வந்தது. வளர்த்து வச்சிருந்தோம், பெரிய அளவு வளர்த்து வச்சிருந்தோம். ஆனால் இன்னைக்கு நஷ்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அது மாதிரி இருக்கக்கூடாது. லாபத்தில் இயங்க வைக்க முயற்சிகள் எடுக்க வேண்டும், முயற்சிகள் செய்ய வேண்டும், எல்லாம் வேலை செய்யணும். ஒரு இரவு அதாவது நைட் ஷிஃப்ட் போடுவாங்கன்னா நைட் ஷிஃப்ட் வேலை செஞ்சால் இன்னும் அவங்களுக்கு அமுலில் கேட்குற மாதிரி நம்ம இன்னும் கூடுதலாக கொடுக்க முடியும். அவங்க 7000 உற்பத்தி 7000 இருக்கணும், 7000 கொடுக்க முடியும். கொடுத்தா நமக்கு லாபம் அதிகம். நமக்கு லாபம் அதிகம் வந்தாலும் நம்ம நஷ்டத்தை குறைக்க முடியும். பின்னாடி நீங்கள் அந்த லாபத்தின் மூலமாக உங்களுக்கு சம்பளம் பணியாளர் இதெல்லாம் கிடைக்கிற ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் இதை புரிந்து கொண்டு இங்கே பணியாற்றுகின்றவர்கள் பணியாற்றுகிற மற்ற இது மட்டும் இல்லை, கூட்டுறவு நிறுவனங்களில் பணியாற்றுகின்றவர்கள் எல்லாம் அது மாதிரி நினச்சிட்டு பணியாற்றினா தான் எல்லாம் நிற்க முடியும். ஏன் சாத்திட்டு என்னன்னு கேட்பாங்க. நான் எவ்வளோ முயற்சி செய்கிறோம், நிமித்த முடியுமான்னு பார்க்குறோம், வளர்க்க முடியுமான்னு பார்க்குறோம். ஏன்னா கீழே போயிட்டு போய் தூக்கி நிறுத்துறது அவ்வளோ சுலபம் கிடையாது. நல்லா இருக்கும்போது உயர்த்திருக்கிறது வேற, கீழே போயிட்ட பிறகு மறுபடியும் நிமிர்த்து என்பது சிரமம். அதனால் இதெல்லாம் கூட்டுறவு சங்கத்தில் பணியாற்றுகின்ற ஊழியர்.